Hello guys, welcome to my channel. என்னோட வீடியோ நீங்கள் இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் நான் எ- எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து துபாய்க்கு எப்படி வந்தேன், நான் என்னென்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கேன், ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு எப்படி வேலை கிடைச்சது, நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இது. நான் ஆரம்பத்தில் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இங்கே துபாய்க்கு வந்தேன். ஆஹ் எப்படின்னா எங்கள் அப்பா வந்து இங்கே இருக்காங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் விசிட் விசா எடுக்கிறேன், நீ வந்து பாரு, ஜாப் வந்து நீ சர்ச் பண்ணி பாரு, இப்ப அப்படி உனக்கு கிடைச்சதுன்னா நீ இங்கே கண்டினியூ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து எம்பிஏ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொரோனா வந்துருச்சு. ஸோ சென்னையில் வந்து நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், ஃபுல்லாகவே நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து குவிட் பண்ணிட்டு நான் வந்து ரிஸ்க் எடுத்து தான் வந்து நான் வந்து துபாய்க்கு வந்திருக்கேன். ஆஹ் அப்போ வந்து மூணு மாதம் வீசா, அப்போலாம் வந்து மூணு மாதம் வீசா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போதான் ரெண்டு மாசமா அதை வந்து மாற்றிட்டாங்க. ஸோ மூணு மாதம் வீசால வந்துட்டு நான் வந்து துபாய்க்கு வந்தேன். மூணு மாதம் வீசால துபாய்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்பா கூட தான் வந்து நான் அபுதாபியில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து துபாய்க்கு மூவ் ஆயிட்டு நான் வந்து வேலை தேடுறதுக்கு ஜாயின் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வேலை தேடும் போது என்னோட ரிசியூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கும். பாக்ஸ் பாக்ஸாக போட்டு, அதுக்கப்புறம் எந்த ஒரு எம்பிஏ முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து டிகிரி வந்து டிகிரி வந்து அந்த டைம்ல தான் கொடுத்துட்டு கொடுத்தாங்க. ஏன்னா அப்போதான் வந்து கொரோனா டைம்லாம் முடிஞ்சு சி- கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ண ஆரம்பிச்ச காலம். டிகிரி கொடுத்தப்ப என்னால் அந்த டிகிரியும் வாங்க முடியல. அது அது அப்புறம் நான் வந்து நான் துபாய்க்கு வந்த ஃபைவ் டேஸ்லேயே வந்து எனக்கு டிகிரி கொடுத்தாங்க. வந்து இப்போ வந்து ஒரு ரிஸ்க் எடுத்துட்டீங்க, உங்களோட வேலை ஜாப் எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. விட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து துபாய்க்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன எது வரைக்கும் படிச்சிருக்கீங்களோ உங்களோட ல்- நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், அந்த அட்டஸ்டேஷன் பண்ற இடத்துலயும் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன், அதை நீங்க பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறத நான் இது வந்து சொல்றேன். எனக்கு என்னன்னா சர்டிஃபிகேட் வந்து அட்டஸ்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னோட பேச்சுலர் டிகிரியும் அட்டஸ்டேஷன் பண்ணிட்டேன், என்னோட ம், அஹ், இது மாஸ்டர் டிகிரியும் அட்டஸ்டேஷன் பண்ணேன். அதுல வந்து தேவை அப்பெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. உங்களோட மாஸ்டர் டிகிரி கடைசியா நீங்க என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் நீங்க அட்டஸ்டேஷன் பண்ணணும். அட்டஸ்டேஷன் பண்றதுன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை ஒரு அட்டஸ்டேஷன் பண்ற இடத்துல கொடுத்து துபாயிலையும் துபாயோட இதுலையும் யூஏஇயோட இதுலையும் நீங்கள் வந்து அட்டஸ்டேஷன் பண்ணணும். இந்தியாலையும் வந்து நீங்கள் அட்டஸ்டேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் மோஃபா அட்டஸ்டேஷனும் நம்ம வந்து பண்ணணும். இது எல்லாமே சேர்த்து ஒரு பதினஞ்சாயிரம் வரும். மேபி இந்தியாவில் இருந்தோம்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். ஆனால் நான் வந்து துபாயில தான் கைஸ் பண்ணேன். ஏன்னா நான் வந்து அந்த அந்த ஐடியா எனக்கு எதுவுமே கிடையாது. நான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணேன். அதுவுமே ஒரு வருஷம் கழிச்சு தான் பண்ணேன். என்னோட சர்டிஃபிகேட்டே அட்டஸ்டேஷன் வந்து நான் ஒரு க ஒரு வருஷம் கழிச்சு தான் பண்ணேன். ஏன்னா அப்போதைக்கு என்னோட சர்டிஃபிகேட்டை வந்து அட்டஸ்டேஷன் பண்ணுற நிலைமை இல்லை. ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து துபாய்க்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து அட்டஸ்டேஷன் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து உங்களோட ஃபோட்டோ, ரீசன்ட் ஃபோட்டோ வந்து எடுத்து நிறைய போட்டு வச்சுக்கிங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட லாஸ்ட் டிகிரி சர்டிஃபிகேட்டை வந்து ஃபர்ஸ்ட் அட்டஸ்டேஷன் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. சரி, நான் வந்து துபாய்க்கு வந்து எனக்கு நான் விசாலாம் எடுத்துட்டேன், டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன். இப்போ நான் அங்கே போயிட்டு நான் வந்து வேலை தேட போகிறேன் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு தேவையான, இப்போ நீங்கள் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட போறீங்களோ இல்லை லேடிஸாக இருந்தால் சமைச்சு சாப்பிடுவீங்க. அதே வந்து ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டீ கூட குடிச்சிட்டு நீங்கள் வந்து ஜாபெல்லாம் தேடிப்பீங்க, டீ பரோட்டா அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு சாப்பிட்டுப்பீங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா தேவையான எல்லா ஜாமானும், ஒரு கரண்டியோ ஒரு பாத்திரமோ ஒரு தோசை பேனோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா அவசரத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லை, ரொம்ப ஜுரம் அப்படின்னா நீங்கள் உங்களை தான் நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு தனியாக நீங்கள் பார்த்துக்கணும். அப்படிங்கும் போது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஓகே, நம்ம ஜ கஞ்சி வச்சு குடிக்கிறதுனா கூட நம்ம நம்மளுக்கு வந்து ஓனாக நம்ம ஏதாவது வச்சிருந்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம், இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து நாம் வந்து இங்கே நாங்கள் அங்கே போய் நம்ம வந்து பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் வாங்கி நம்ம அங்கே போனதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி நம்ம அங்கே போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நினைக்காதீங்க. இங்கே வந்து நீங்கள் வேலை எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணி ஆகணும். நான் வந் நான் இங்கே வந்தப்போ எனக்கு வந்து இங்கே எங்கள் அப்பா இருந்தாங்க. ஏ டு இசட் எங்கள் அப்பா எனக்கு செலவு பண்ணாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு யாருமே இங்கே இல்லை, நீங்கள் வந்து தான் வந்து வேலை தேட போறீங்க, தனியாக தான் நீங்கள் வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தனியாக தான் ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பண்டை பாத்திரம், அப்புறம் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான ஷாம்பு சோப்பு எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒரு மாசத்துல வந்து நம்ம இங்கே வந்துட்டு வேலை எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன்ல வந்து நீங்க வந்துருங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன விஷயம்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னா, நீங்கள் தங்க போகிற பெட் ஸ்பேஸோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல குறைஞ்சது நீங்கள் அறநூறு திராம்ஸ் இல்லாமல், அறநூறு திராம்ஸ்னா நம்ம ஊருக்கு வந்து ஒரு பதிமூணாயிரம்னு வச்சுக்கோங்களேன். மந்த்லி நீங்கள் வந்து அந்த ரெண்ட் பே பண்ணணும். ஒன்று ஒரு விஷயம். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து உங்களால் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஜாபை எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இருக்கு. நீங்கள் வந்து இங்கே இருந்து எத்தனை மாதம் வேணாலும் உங்களோட விசாவை ரினியூ பண்ணி உங்களால் வேலை தேட முடியும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து பொறுமையாக வந்து உங்களுக்கு தேவையான வேலையை தேடலாம். ஆனால் நம்மளுக்கு அப்படி கிடையாது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் சொல்கிறேன். நான் இங்கே வந்து எனக்கு மூணு மாதம் வீசா அப்பா பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஒரு நாலு ட்ரெஸ்ஸோட இங்கே வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் நான் எனக்கு வந்து தெரியும், நம்ம இங்கே வந்து டீ ஏதாவது காப்பினா நம்ம வெளில போய் எதுவுமே சாப்பிட முடியாது. வெளில போனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஒரு பதினஞ்சு கிராம் சாப்பாடு ஒரு வேளைக்கு பதினஞ்சு கிராம்னா நம்ம ஒரு காசுக்கு முந்நூறுவாய்க்கு மேலே வரும். இப்போ நீங்கள் உங்கள் கையில் நீங்கள் காசு வச்சிருக்க மாட்டீங்க, காசுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். தாட் கூட்னு செலவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு இன்டர்வியூ வருதுன்னா வச்சுக்கோ, நீங்கள் போகணும், ஜெராக்ஸ் எடுக்கணும், அது அந்த மாதிரி வேலைலாம் எனக்கு ரொம்ப இங்கே வந்து கஷ்டமாக போயிடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து புக் உங்களோட சர்டிஃபிகேட்லாம் ரெடி ஆச்சு, உங்களோட ரிசியூமை ப்ராப்பரான ரிசியூம் ரெடி பண்ணி நிறைய ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டும் ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபோ ஃபோட்டோவும் நீங்கள் ஊர்லேயே எடுத்து காப்பி போட்டு நிறைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கான ஜாமானும் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகே, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நான் எங்கள் அப்பா இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ நீங்கள் தனியாக வரீங்கன்னா அந்த ஹெல்ப் யாருமே உங்களுக்கு பண்ண மாட்டாங்க. நீங்கள் தனியாக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். துபாய்க்கு வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃபோட்டோ காப்பி, கலர் காப்பி எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவ் கைஸ். சொல்ல போனால் எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா அப்படின்னா. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து அட்டஸ்டேஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட சர்டிஃபிகே சர்டிஃபிகேட்டை வந்து ஸ்கேன் பண்ணி மெயிலில் வச்சுக்கோங்க. அதோட காப்பியும் வந்து ஒரு நாலஞ்சு காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோ ஃபோட்டோவும் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களோட மெயிலில் வச்சுக்கோங்க. அதோட காப்பியும் வந்து ஒரு இருபது ஃபோட்டோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரிசியூமும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்காக ஸ்கேன் பண்ணி ரிசியூம் நீங்கள் வச்சுக்கோங்க. அதேமாரி ரிசியூமும் வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ காப்பி நிறைய நீங்கள் வந்து துபாய் துபாய்க்கு வரணும்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு தேவையான நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. என்ன சொன்னேன், ரிசியூம் நீங்கள் ரெடி பண்ணி காப்பி ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கணும். ஹண்ட்ரட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரீங்களோ அதை வந்து ஒரு சாஃப்ட் காப்பியாக ஒரு மெயில்லையும் வந்து நல்லா கலர் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கலர் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நீங்கள் நம்ம வந்து எல்லாமே டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படியும் எங்கேயும் எதுவுமே வாங்க முடியாது, ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்க மேனேஜ் பண்ணி ஆகணும். அதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாடு சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து நீங்க எடுத்து வந்துங்க. எப்படியும் நீங்க ஃப்ளைட்ல வர போறீங்கன்னா முப்பது கேஜி அலோட் பண்ணுவாங்க, ஹேண்ட்ல செவன் கேஜி அலோட் பண்ணுவாங்க. ஸோ முப்பத்தி ஏழு கேஜிக்கு நீங்க என்னென்னலாம் எடுத்துட்டு வரணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. ரிசியூம்லாம் நல்லா ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லியாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படும். உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு எல்லாமே அட்டஸ்டேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கல மீன்ஸ் நான் சொல்கிறேன் கைஸ், துபாயில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிகிரி எடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் வந்து படிக்கவே இல்லை, நான் வந்து ஸ்கூல் தான் முடிச்சிருக்கேன், டுவெல்த் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இங்கே நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து எனக்கு வந்து டேலண்ட் நிறையா இருக்கு, எனக்கு வந்து ஸ்கில்லு நிறையா இருக்கு, உம் ஆனால் வந்து எனக்கு எனக்கு படிப்பெல்லாம் கிடையாது, நான் வந்து இவ்வளோ இதுக்கு படிச்சிருக்கேன், ஆனால் வந்து எனக்கு வேலை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. படிச்சவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் சரி உங்களுக்கு வந்து திறமை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கைஸ். நான் ரியலி நான் சொல்றேன், நீங்க இங்க வந்து கத்துக்கலாம். நான் வந்து சொல்ல வரேன். படிச்சிருக்கேன் படிக்கல அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. இது வந்து எல்லாருக்குமே பொதுவான உள்ளதுதான். படிக்காதவங்களும் இங்க வந்து ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலை தேடி கண்டுபிடிச்சி உள்ள போயிட்டதுக்கப்புறம் நீங்க வந்து அப்படியே மேலே மேலே போய்க்கலாம். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் வந்து துபாய்க்கு வர போறீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகி இப்படி தான் ப்ரிப்பேர் ஆகி வந்து உங்களுக்கு துபாய்க்கு வந்து வரணும். வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன சேலஞ்செலாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க, வந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி வந்து ஒரு ஜாப் போர்ட்டலில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். இன்னொரு விஷயம், நான் வந்து விசாலாம் ரெடி பண்ணிட்டேன், டிக்கெட்லாம் போட்டுட்டேன். நான் அங்கே போனதுக்கு அப்புறம் எப்படி நான் வந்து தங்குற இடத்த நான் சர்ச் பண்ணுறது, நான் எப்படி வந்து அங்கே போயிட்டு நான் எங்கே வந்து ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ, அதுக்கு அதுக்கான வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போது வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவ் தரும். ஸோ நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் ஆஃப் ஒர்க்கு, மார்னிங்கில் போனேன்னா ஈவினிங்கில் தான் வருவேன். அப்படிங்கிறனால நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணியோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணியோ நீங்கள் வந்து எனக்கு மோட்டிவ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் உடனே உடனே போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து பெல் ஐக்கனையும் தட்டி விட்ருங்க. ஓகே, நம் நம்ம வந்து இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கலாம். பாய்.